Hello guys, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பொறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொறி குழம்புனா பொறி போட்டு வைக்க மாட்டோம், கொஞ்சம் வித்தியாசமாக வைக்கிறது பேர் தான் எங்கள் ஊர் ஸ்டைலில் பொறி குழம்புன்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இப்போ மண் கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்பூனால் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஒரு பிடி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு கருகிடக்கூடாது, குழம்பு டேஸ்ட் மாறிடும். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வதக்கினா போதும். ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி போட்டுக்கலாம். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலரி விட்டுடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. நான் சால்ட்டு தான் சேர்க்குறேன். நீங்கள் கல் உப்பு வேணும்னாலும் சேர்த்துக்குங்க. பொறி குழம்புக்கு என்னென்ன காய் சேர்க்கலான்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேரட், பீன்ஸ் இந்த காயெல்லாம் சேர்த்து பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த பதத்துக்கு வதங்கினா போதுங்க. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஸ்மெல் வந்து நல்லா போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். வேக வச்சு வதக்கி எடுத்துக்கிறேன். சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலரி விடுங்க. மிளகாய்த்தூள் ஸ்மெல் போனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு கொதி வந்தால் போதுங்க. வெங்காயமும் தக்காளியும் வெந்து வந்துட்டால் போதும். பொறி குழம்பு ரெடி. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை மூடி தேங்காவை கீறி எடுத்துக்கிட்டேன். எடுத்து அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், முந்திரி ஆறு முந்திரி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி இப்போ குழம்புல சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து மண் பாத்திரத்தில் செய்கிறதுனால அதில் ஏற்கனவே வந்து ஹீட் இருக்கும். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம்.
ரொம்ப கொதிச்சிடக்கூடாதுங்க. எப்பயுமே தேங்காய் ஊற்றுனா ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ கொத்தமல்லி தூவிட்டேன். அரை லெமன் கட் பண்ணி ஒரு பத்து ட்ராப் அளவுக்கு இல்லை ஒரு அஞ்சு ஆறு ட்ராப்ஸ் உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லெமன் சாறு பிழிஞ்சு விட்டுக்குங்க. பிழிஞ்சு விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாதத்தை வடித்து இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக Thangam channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.